ஹலோ இந்த மேடைக்கு பெரிய ஒரு பவர் இருக்குது முதல் அரசியல் மேடை நன்றி எல்லோரும் அனைவருக்கும் மிகவும் நன்றி மிகவும் பதட்டமாக இருக்கிறது ஆனால் அண்ணன் சீமான் அண்ணனை பார்க்கும்போது கை முழங்கதான்னு சொல்கிறது இது எப்படி இந்த தைரியம் வந்துச்சுன்னே எனக்கு தெரில நான் ஒரு பன்னெண்டாவது படிக்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க கேட்டாங்க இவர் நல்ல டேரெக்டர் ஆச்சு சூப்பராக படம் எடுத்துக்கிட்டு இருந்தார் திடீர்னு என் அரசியல் வந்தார் அப்போ அண்ணன் வந்து சொன்னார் நான் சின்னப்பையன் உனக்கு பிரச்சனை வரும்போதே மன நீ மேடைய ஏறுவடி அப்படின்னு சொன்னாரு இப்போ நாங்க ஆசிரியர்கள்லாம் மேடையில ஏறி எங்கள் பிரச்சனைன்னு வரும்போது நாங்க வந்து நிக்கிற நிலமை வந்துருக்கோம் அன்னைக்கு சொன்னாரு நான் பன்னெண்டாவது படிக்கும்போது சொன்னார் சொன்னாரு பிரச்சனை வந்திருக்கு நாங்கள் மேடையில் வந்து நிக்கிறோம் நாங்கள் ஒட்டுமொத்த யூடியூபர்ஸ் எல்லாரும் வந்திருக்கோம் இருபது லட்சம் மாண மாணவிகள் இன்னைக்கு ஒரு நாள் நிம்மதியா தூங்குவாங்க அது இன்னைக்கு உறுதி இருபது லட்சம் பேர் யாராவது குரல் கொடுப்பாங்களா அவங்களுக்கு யாராவது எங்களுக்கு தீர்வு கூட வேணாம் குரல் கொடுப்போம் ஏ ஆணும் ஒரு வார்த்தை கத்தியா ஆணு எங்களுக்காக ஒரு வார்த்தை கத்து யாராவது சொல்லுவாங்களா அண்ணன் சீமன் அவர்கள் நிரூபித்து விட்டார்கள் இருபது லட்சம் பேர் இன்னைக்கு நிம்மதியை ஒரு நாள் தூங்குவாங்க அப்படின்னு சொல்லி இந்த மேடைக்கு ஒரு பவர் இருக்குன்னு சொன்னேன் அவரை மாதிரியே தான் அந்த கை வருது ரொம்ப நன்றினே இப்போ என்ன பிரச்சனைனா அரசாங்கத்தை இப்போ நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுக்கிறவங்க சார் நாங்களாம் ஒரு யூடியூப் பர்ஸ் எல்லோரும் மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கிறோம் எல்லா மாணவ மாணவிகளும் என்ன சொன்னாங்கன்னா எங்களுக்கு காசு நாங்கள் கொடுத்த காசில் தான் அந்த கட்டடமே இன்னைக்கு பல பல பலன் மின்னிகிட்டு நாங்கள் கொடுத்த காசில் தான் அந்த கொஷின் பேப்பர் வந்துச்சு நாங்கள் நீங்கள் எல்லாம் கட்டுற வரி பணத்தில் தான் அந்த சம்பளம் வரப்போகுது எந்த ஒரு அரசு ஊழியருக்காக படிக்கிற எந்த மாணவரும் இருபதாயிரம் சம்பளத்துக்காக நாங்கள் அந்த எக்ஸாம் எழுதலாம் அது எல்லாரும் தெரிஞ்சுக்காங்க வெறும் இருபதாயிரம் சம்பளம் நகிப்பாக பட்டா ஹே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு பதினேழாயிரம் ரூபாய் எங்கேயோ இருந்து இங்கே வந்து பதினேழாயிரம் சம்பளத்துக்கு உட்காந்துருக்காங்க வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு அங்கே நாங்கள் வரல அரசு பணியில் உள்ள நுழைஞ்சு ரெண்டு விஷயம் இருக்குது ஒன்று அரசியல்லாம் அதிகாரத்தை பிடிச்சி உரிமை நிலைநட்டுறது ஒன்று இருக்கும் ஆனால் நாங்கள் அரசு ஊழியரை உள்ள இருந்து ஒரு இசைமயத்துக்கு வயசானவங்க வர்றாங்களா பத்து பைசா லஞ்சம் வாங்காமல் அவங்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கறக்காக மட்டும்தான் இந்த அரசு வேலைக்கு நாங்கள் எழுதுகிறோம் பட் போது என்னென்னா அறநூறு வேக்கண்ட் ரிசல்ட் ஏதாவது சென்னையில் போராடணும் பயங்கரமாக கத்துறோம் உங்களுக்கு தெரியாது சென்னையிலேருந்து பெரம்பலூர் வந்துட்டோம் இனி பெரம்பலூர்லேருந்து திண்டுக்கல் வந்துடும் நினைக்கிறோம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாய்ஸ் கொடுத்தோம் இது கண்டிப்பாக தலைமைச் செயலத்துக்கு போகும் அரசு எங்களுக்காக ஏதாவது பண்ணுவாங்கன்னு எந்த ஒரு பதிலும் வரல கண்டி தேர்வு தாழ் தான் பிரச்சனை இந்த தேர்வு தாழ் அண்ணன் சொன்ன மாதிரி தான் இப்போ ஒன்றும் இல்லை அண்ணன் சீமான் அவர்களோட கொஸ்டின் எடுக்க சொல்லி யாராவது அட்டன் பண்ண சொல்லுங்க ஒரு கொஸ்டின் யாரும் அட்டன் பண்ண முடியாது ஏன்னா தமிழை ஆழமாக தெரிந்தவர் அவர் அவர் எங்களுக்கு இந்த குரல் கொடுத்துருக்காரு இந்த மேடையில் நிறைய விஷயம் பேசலாம் வந்து நேரம் குறைவிட்டாங்க ஒரே ஒரு விஷயம் அண்ணனுக்கு நன்றி சொல்லிடும் இருபது லட்சம் மாணவ மாணவிகளுக்கு குரல் கொடுத்தீங்கன்னு நிறைய கட்சிகளை போய் பார்த்துருக்கோம் எல்லாரும் அறிக்கை விட்டுருக்காங்க அத சொல்லுவார் அவர் அண்ணன் சொல்லாரு தமிழ் சமூகம் அறிவு சமூகம் அந்த அறிவு சமூகம் அப்படின்னு சொல்றதுனால தான் அந்த டிஎன்பிசி பத்தி நிறைய பேர்ட்டை எடுத்து பேசிட்டோம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு பெரம்பலூர் மக்கள் சின்ன வெங்காயத்துக்கு ஃபேமஸ் நம்ம சீரும் உண்மை பெரம்பலூர் மக்களுக்கு மதுரை மண்ணின் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம் உண்மை பயங்கரமான கூட்டம் அந்த மாதிரி ஏற்பாடு இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததே இல்லை முதல் முறையா பார்க்கிறோம் அடனவர்களுக்கும் ஒட்டுமொத்த மக்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம் யூடியூபர்ஸ் நிறைய பேர் நாற்பத்தி ஏழு பேர் இங்கே நிக்கிறோம் பின்னாடி தான் நிற்கிறோம் அண்ணன் அவர்களுக்கு நாற்பத்தி ஏழு நன்றி தெரிவிக்கிறோம் நன்றி நன்றி வணக்கம்